வணக்கம். நான் வரைந்த ஓவியங்கள் மான் மற்றும் நண்டு. அம்மையார் சரஸ்வதி அவர்கள் படிப்பு கல்வி, மாம்பழம், கரடி மற்றும் மிதிவண்டி. கழுதை மற்றும் பென்குயின். குதிரை மற்றும் வானூர்தி விமானம். பாலைவனத்திலுள்ள ஒட்டகம் மற்றும் முக்கனியில் ஒன்றான பலாப்பழம். மகாவீரர் மற்றும் இரண்டு சக்கர வாகனம் ஸ்கூட்டர். காளி மாதேவி, ஆமை. சுபாஷ் சந்திர போஸ் விடுதலை போராட்ட வீரர், அதே போன்று வீரபாண்டிய கட்டபொம்மன். நாய்க்குட்டி மற்றும் தொட்டி, பூந்தொட்டி. காளை மற்றும் பைனாப்பிள். நடிகர் அமிதாப் பச்சன் மற்றும் ஏர் கலப்பை. பொன்வண்டு மற்றும் முதலை. பகத்சிங் மற்றும் கருடன். கொக்கு மற்றும் சூரியகாந்தி பூ. சேவல் கோழி. மோட்டார் பைக் இருசக்கர வாகனம். ஆட்டோ மூன்று சக்கர வாகனம். இவை அனைத்தும் நான் வரைந்தது. பிடிந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.